புறநானூறு பாடல். வம்மின் ஈங்கு. பாடியவர் பெருந்தலைச் சாத்தனார். திணை: தும்பை. துறை: தானை மறம். வெண்குடை மதியம் மேல் நிலா திகழ்தரக் கண்கூடு இருத்த கடல்மருள் பாசறை. குமரிப்படை தழீஇய கூற்றுவினை ஆடவர் தமர் பிறர் அறியா அமர்மயங்கு அழுவத்து. இறையும் பெயரும் தோற்றி நுமருள் நாள்முறை தபுத்தீர் வம்மின் ஈங்கு எனப். போர்மலைந்து ஒரு சிறை நிற்ப யாவரும் அரவுமிழ் மணியின் குறுகார். நிறைதார் மார்பின்நின் கேள்வனைப் பிறரே. போர்ப்பாசறை. அங்கே அரசனின் வெண்கொற்றக் குடை. அது நிலாவைப் போலப் போர் வீரர்களுக்கெல்லாம் குளுமை தந்து கொண்டிருக்கிறது. கண்ணில் கண்ட இடமெல்லாம் மறவர்கள் கூடி நிற்கும் பாசறை. இந்த பாசறை கடல் போல பரந்து காணப்படுகிறது. குமரித் தன்மை மனம் சோராமை கொண்ட படைவீரர்கள் கூடி நிற்கும் பாசறை. கூற்றுவன் போலச் செயல்படும் ஆண்கள் கூடி நிற்கும் பாசறை. தமர் யார் பிறர் யார் எனத் தெரியாமல் மயங்கிக் கிடக்கும் அழுவக்கடல் அது. போரிடும் முறை தனக்கு வரும்போதெல்லாம் தள்ளிப் போட்டவர்கள் எல்லாரும் வாருங்கள் என ஒருவன் கூட்டிக் கொண்டு சென்றான். அரசன் பெயரையும் தன் பெயரையும் வெளிப்படுத்திக் கொண்டு அழைத்துச் சென்றான். அவர்கள் அனைவரும் போர்க்களத்தில் நிற்கும்போது இவன் தனியொருவனாக முன்னே நின்றான். பாம்பு மணியை கக்கி அதன் ஒளியில் இரை தேடும் என்பது ஒரு நம்பிக்கை. பாம்புக்கு பயந்து அந்த மணியின் பக்கம் யாரும் செல்லாதது போல இவனை யாரும் நெருங்கவில்லை. போர்ப்பாசறை வீரர்களாலும் வெண்கொற்ற குடையின் குளிர்ச்சியாலும் நிறைந்துள்ளது. அது கடல் போல் பரந்து மனம் தளராத மறவர்களையும் கூற்றுவன் போன்ற வீரர்களையும் உள்ளடக்கியது. அங்கு தமர் யார் பிறர் யார் என்ற மயக்கம் நிலவுகிறது. போரிடும் முறையை தள்ளிப் போட்டவர்களை அரசனும் ஒரு வீரனும் அழைத்துச் செல்கிறார்கள். போர்க்களத்தில் அவன் தனித்து நிற்கிறான். பாம்பு மணி ஒளியில் இரை தேடுவது போல அவனை நெருங்க யாரும் அஞ்சுகிறார்கள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.